பிரம்மாண்ட காவியமான Mahabharatha த்தை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதிலும் Mahabharat கதைக்கு திருப்புமுனையா இருந்த சகுனிங்கிற வில்லன் கதாபாத்திரத்தை நம்மால மறக்க முடியுமா என்ன? saguni இந்த பெயரை கேட்டாலே Mahabharatha த்தில் இவர் செய்த துரோகமும் சூழ்ச்சியும் சூதாட்டமும் தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். இன்னைக்கும் தந்திரமா மறைஞ்சிருந்து கோழை போல தாக்குபவரையும் உடனிருந்து துரோகம் செய்பவரையும் சகுனின்னு தான் நாம திட்டுவோம். அந்த அளவுக்கு Mahabharatha த்தில் ஒரு எதிர்மறையான கதாபாத்திரம்னா அது saguni தான். எதிர்மறையான கதாபாத்திரமா இருந்தாலும் saguni இல்லாம Mahabharat காவியமே இருந்திருக்காதுங்கிறதான் உண்மை. இப்படி இருக்க சகுனிக்கு தன் வாழ்வில் ஏற்பட்ட பெரும் சோகத்திற்கு காரணமாகத்தான் இச்செயல்களையெல்லாம் செய்தார்னு ஒரு சிலரால் நம்பப்படுது. நடந்து முடிந்த பாரத போருக்கு மூளையாக செயல்பட்டவர் சகுனின்னோ, உலகில் இருந்த மனிதர்களிலே மிகுந்த அறிவாற்றலும் புத்தி கூர்மையும் கொண்டவர் சகுனின்னோ ஒரு சில மக்களால் வணங்கப்படுகிறார். சகுனியின் செயல்களை ஆதரிக்கும் விதமா சகுனிக்கு கோவில் அமைத்து குலதெய்வமா இன்னைக்கும் வழிபட்டு வராங்க இந்த மக்கள். சரி, யார் இந்த saguni? சகுனியின் செயல்களை நியாயப்படுத்தும் அளவுக்கு சகுனியின் வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த கண்ணீர் நிறைந்த கதைதான் என்ன? இதை ஆதரிக்கும் விதமா சகுனிக்கு கோவில் கட்டியது யார்? சகுனிக்கு கட்டப்பட்ட இந்த கோவில் எந்த மாநிலத்தில் உள்ளது? சகுனிய வில்லனா பார்க்கும் நம்ம கண்ணோட்டம் சரிதானா? வியாசர் தனது மூல Mahabharatha த்தில் சகுனியின் கதாபாத்திரத்தை எப்படியெல்லாம் விவரிக்கிறார்? இந்த எல்லா கேள்விக்கான விடையை தெரிஞ்சிக்க வீடியோவை முழுவதும் பாருங்க. கூடவே இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது யூடியூப் சேனலில். மேலும் Mahabharatha த்தின் வில்லனா நீங்க யார நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுவோம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மனதிற்கு நிம்மதியும் ஆன்மாவிற்கு அர்த்தமுமாய் இங்கே தொடங்குகிறது உங்கள் ஆன்மீக பயணம். இது sri's happy zone, அமைதி பேசுமிடம்.
சமீப காலமா மாற்றி அமைக்கப்பட்ட இந்த கதையின் உண்மை பின்னணி என்னன்னு இந்த வீடியோல சொல்லப்பட்டிருக்கு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. பீஷ்மரால் விதையிடப்பட்டு திருதராஷ்டிரனால் வளர்க்கப்பட்ட சோக கதை தான் இது. காந்தார நாட்டு மன்னன் சுபலனின் கடைசி மகன் தான் சௌபலன் என்கிற saguni. பிறவிலேயே சுறுசுறுப்பும் நல்ல புத்திசாலித்தனமும் கொண்ட சகுனிக்கு அக்கா காந்தாரி மீது அளவற்ற அன்பு. தாயை இழந்த சகுனிக்கு தாயாக இருந்தவளே காந்தாரி தான். கண்ணிழந்த திருதராஷ்டிரனுக்கு மனமுடிக்க பெண்ணை தேடி அலைந்தார் பிதாமகர் பீஷ்மர். இறுதியாக காந்தார நாட்டின் இளவரசியான காந்தாரியை பெண் கேட்டு அவர்கள் அரசவைக்கு போறாரு. கண்ணில்லாத ஒரு அரசனுக்கு பெண் தர காந்தாரியின் தந்தை சுபலன் விரும்பலனாலும் பெண் தரலன்னா பீஷ்மர் காந்தாரத்தையே அழித்து விடுவாருங்கிற பயம் சுபலனுக்கு இருந்தது. எனவே ராஜ ரீதியாக நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு காந்தாரியை மணமுடித்து கொடுத்தாரு சுபலன்.
கண்ணிழந்த அரசனுக்கு தனது அக்காவை கட்டி கொடுத்தது தம்பி சகுனிக்கு பிடிக்கலனாலும் பீஷ்மர் என்னும் மகாவீரனின் வீரத்துக்கு முன்னாடி காந்தாரம் ஒன்றுமே செய்ய முடியாதுங்கிறத உணர்ந்தாரு saguni. அந்த நொடி முதலே பீஷ்மரை தனது எதிரியாக நினைக்க ஆரம்பிக்கிறார். இந்த நிலையில் மனமுடித்து சென்ற காந்தாரிக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது என்ற தகவல் ஒற்றர்கள் மூலம் பீஷ்மருக்கு தெரியுது. தேள் கொட்டியதை போல துடித்தாரு பீஷ்மர். குரு வம்சத்துக்கு இப்படி ஒரு இழுக்கா அப்படின்னு பெரும் கோபத்தோட காந்தாரியை திட்டி தீர்க்கிறார். ஜாதக பலன்படி காந்தாரியின் முதல் கணவருக்கு ஆயுள் பலமில்லை அப்படின்னு ஜோதிடர்கள் சொன்னதுனால ஒரு ஆட்டுக்கிடாவுக்கு மாலை சூட்டி கணவனா ஏத்துக்கிறாங்க காந்தாரி. பிறகு அந்த ஆட்டுக்கிடாயை வெட்டி பலி கொடுத்து முதல் கணவன் இறந்து போனதாக சடங்குகள் செய்யறாங்க. இப்படி நடந்த விஷயத்தை காந்தாரி கூறியதும் பீஷ்மர் ஆக்ரோஷமா காந்தாரியை பார்த்து, அந்த ஆட்டுக்கிடா மட்டும் பலி கொடுக்கப்படாமல் இருந்தால் இந்நேரம் அதுவே உன் முதல் கணவன் என கூறி எதிரிகள் ஏளனம் பேச மாட்டார்களா அப்படின்னு காந்தாரியை பார்த்து கோபமா கேட்டுட்டு இந்த விஷயத்தை மறைத்து திருமணம் செய்த சுபலன் மற்றும் அவரது நாட்டை நிர்மூலமாக்க நினைச்சாரு பீஷ்மர். காந்தார நாட்டுக்கு படையெடுத்து சென்று எல்லோரையும் சிறைப்பிடிச்சாரு பீஷ்மர். அப்போது பீஷ்மரை சமாதானப்படுத்திய சுபலன் அவரது உறவினர்களோடு சேர்ந்து பீஷ்மருக்கு விஷம் வைத்துக் கொள்ள திட்டம் போட்டாங்க. இதையும் ஒற்றர் மூலம் தெரிந்து கொண்ட பீஷ்மர் கோபத்தின் உச்சிக்கே போய் ஒட்டுமொத்த சுபலன் கூட்டத்தை பாதாள அறைக்குள் சிறை வச்சாரு. ஒட்டுமொத்த குடும்பத்தை நிர்மூலமாக்குவது பாவம் என அவருடைய ஆலோசகர்கள் சொன்னதால் ஒரு நாளைக்கு 2 பிடி உணவும் ஒரு சுரக்காய் குடுவை அளவு தண்ணீர் மட்டுமே அவர்களுக்கு வழங்கப்பட்டது.
ஆரம்பத்தில் அத்தனை பேரும் அந்த உணவுக்கும் நீருக்கும் அடித்துக்கொண்டு அத்தனையும் கீழே சிந்தி வீணாக்கினார்கள். பசியின் கொடுமை நாளுக்கு நாள் அதிகரித்ததால் தன்னுடைய உறவினர்கள் தன் கண்முன்னே துடிதுடித்து இறந்து போவதைக் கண்டு saguni அழுது துடித்தார். அப்போது கூட்டத்தில் ஒருமனதாக முடிவு எடுக்கப்பட்டது. சிறையில் கொடுக்கும் ஒரு கைப்பிடி உணவை சகுனிக்கே தந்து அவனை பிழைக்க வைத்தனர். இதன் காரணமாக ஒவ்வொருவராய் சிறையில் இறந்து போனார்கள்.
பீஷ்மரை வீரத்தால் வெல்ல இயலாது, வஞ்சனையால் மட்டுமே கொல்ல வேண்டும். பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடுக்க வேண்டும். அந்த புத்திசாலித்தனம் சகுனிக்கு மட்டுமே இருந்ததால் அனைவரும் ஒரு மனதாய் சகுனியை தேர்ந்தெடுத்தனர். கடைசியில் சுபலன் இறக்கும் தருவாயில் சகுனியை அழைத்து, மகனே saguni, எவ்வளவு அழகான குடும்பம் நமது. காந்தாரி என்ற அழகு மகள், வீரத்திற்கு இலக்கணமாக 3 புதல்வர்கள், அதில் இளையவனாய் நீ. இன்றோ அனைவரையும் இழந்து அனாதைகளாய் நிற்கிறோம். இதோ இன்னும் சிறிது நேரத்தில் நான் இறந்து விடுவேன். நம் குலத்தையே அழித்த பீஷ்மரின் குலத்தை ஒட்டுமொத்தமாய் வேறறுக்க நீ இருக்க வேண்டும் என்பதாலேயே எங்கள் அனைவருக்கும் இந்த சிறையில் அளிக்கப்பட்ட ஒரு பிடி உணவை உனக்கே தந்து ஒவ்வொருவராய் இறந்து கொண்டிருக்கிறோம்.
எங்கள் ஒவ்வொருவர் இறப்பையும் நேரில் கண்ட உன் கண்கள் நாளை பீஷ்மரின் குலத்தில் ஒவ்வொருவரின் இறப்பையும் கண்டு மகிழ வேண்டும். அதற்கும் காரணமாக நீயே இருக்க வேண்டும் என்று கூறி தன் கைகளை சகுனியின் முன்பு நீட்டினார் சுபலன். என் கை விரல்களை வெட்டு என்று தன் முன்னே கை நீட்டி விரல்கள் விரித்து கண்மூடி அமர்ந்திருக்கும் தந்தை சுபலனை கண்டான் saguni. இந்த விரல்களை என் கையாலேயே வெட்ட வேண்டிய நிலை வந்ததேன்னு saguni வருத்தத்தோடு தன் தந்தையான சுபலனை பார்க்க, நிர்மூலமாக்கு உன் எதிரிகளை, இன்றிலிருந்து saguni என்ற பெயருக்கு இதுதான் பொருளாக இருக்க வேண்டும். வெட்டிய என் விரல்களை தாயக்கட்டைகளாக செய்து வைத்துக்கொள். நீ எந்த எண்ணை நினைத்து உருட்டினாலும் அந்த எண்ணாக நான் வந்து விழுவேன். தன் உயிர் தன்னை விட்டு பிரிய போவதை அறிந்த சுபலன் தன் ஒட்டுமொத்த உயிர் சக்தியையும் தன் இன்னொரு கையில் கொண்டு வந்து தன் வாளிலே எடுத்தான். சகுனியின் கணுக்காலை வாளின் பின்புறத்தால் அடித்து உடைத்தான். வலி தாழாமல் அலறினான் saguni. பிறகு கத்தியை எடுத்து தன்னுடைய தந்தையின் விரல்களை வெட்டினான் saguni. தந்தையோ வலி தாங்காமல் உதடு கடித்துக்கொண்டு சத்தம் வராமல் வாய்மூடி அமர்ந்து எதிரே கண்ணீரோடு அமர்ந்திருக்கும் மகனை பார்த்தான். தகுந்த நேரத்தில் இதை பயன்படுத்துவதுதான் உன் திறமை. எந்த குலத்தின் பெருமை நம்மால் கெட்டுவிடும் என எண்ணி நம்மை சிறையில் அடைத்து பீஷ்மர் அழித்தாரோ அந்த குலத்தையே நாசம் செய்வதுதான் உன் வாழ்க்கையின் லட்சியமாக இருக்க வேண்டும். மகனே, அழிப்பேன் என வாக்கு கொடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது சுபலனின் உயிர் பிரிஞ்சுது.
தன் தந்தையின் முகம் பிடித்து saguni அலறிய சத்தம் பீஷ்மரின் காதுகளிலும் கேட்க, கடைசியாக தன்னை மட்டும் உயிருடன் விடுமாறு saguni பீஷ்மரிடம் வேண்ட பீஷ்மரும் அவனை சிறையிலிருந்து விடுவிக்கிறார். இதற்கு பழிவாங்கவே saguni காந்தாரி மூலமாக அவர்களோடு உறவினராகி அவர்களை வேறறுத்தான்னு சொல்லப்படுது. இதனை உறுதிப்படுத்தும் விதமா கேரளாவில் kauvara சமூகத்தினர் சகுனிக்கு கோவில் அமைத்து கடவுளாக இன்னைக்கும் வழிபட்டு வராங்க. இந்த கோவில் கொட்டாரக்கரையில் உள்ள பவித்ரேஸ்வரத்தில் மாயக்கோட்டு மலஞ்சரவு மலைநாடாங்கிற இடத்துல கட்டப்பட்டிருக்கு. Mahabharat போரின் போது saguni Kauravaர்களுடன் நாடு முழுவதும் பயணம் செஞ்சு Pandavas களுக்கு எதிரான யுத்தத்தில் தங்கள் ஆயுதங்களை இந்த இடத்தில் பிரித்து கொண்டதால் இந்த கோவில் பாகுடேஸ்வரம் என்றும் பின்னர் அது மருவி பவித்ரேஸ்வரம் ஆனதாகவும் சொல்லப்படுது. மலையாள நாட்காட்டின்படி மகர மாதம் 28ஆம் தேதி யமலகுடா மகோத்சவம் என்னும் திருவிழா இக்கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்படுது. Mahabharatha த்தில் வரும் saguni வில்லனாக சித்தரிக்கப்பட்டாலும் அவருக்கு கோவில் இருப்பது ஆச்சரியமான ஒண்ணுதான். இந்த நாட்டில் இருக்க ஒரே saguni கோவிலும் இதுதான். வழக்கமான இந்து கோவில்களிலிருந்து இது மிகவும் வித்தியாசமானது.
இதுல ஒரு முக்கிய திருப்பம் என்னன்னா, சமீப காலமா எல்லாராலையும் பரவலா பேசப்படுற சகுனியின் இந்த கதை உண்மையிலே வியாசரின் மூல Mahabharat த்தில் இடம் பெற்றிருக்காங்கிற கேள்விக்கு இல்லைன்னு தான் பதில் சொல்லணும். ஏன்னா Mahabharat த்தில் எந்த இடத்திலும் வியாசர் இந்த கதையை குறிப்பிடல. ஆனா இந்த கதை சரளாதாஸ் எழுதிய ஓடியா Mahabharat த்தின் சபர் பருவங்களில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லப்படுது. மேலும் அப்படியே இந்த கதைக்கு நேர்மாறா வியாசரின் மூல Mahabharat த்தில் துரியோதனன் மீது கொண்ட குருட்டுத்தனமான அன்பின் காரணமாகத்தான் saguni துரியோதனனின் சதி திட்டங்களில் அவனுக்கு ஆதரவு அளித்தார்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. Kurukshetra போரில்தான் சகுனியின் சகோதரர்கள் விருஷகா மற்றும் அச்சலை அர்ஜுனனால் கொல்லப்பட்டனர். 18ஆம் நாள் போரில் சகுனியும் அவரது மகன் உலுகனும் சகாதேவனால் கொல்லப்பட்டனர். மேலும் சகுனியின் தந்தையான சுபலன் கூட பாண்டவர்களின் ராஜசுய யாகத்தில் கலந்து கொண்டு Kurukshetra போரில் தான் இறந்தார்னு Mahabharat த்துல சொல்லப்பட்டிருக்கு. சகுனியின் தந்தை மற்றும் அவரது உறவினர்களை பீஷ்மர் சிறை பிடித்தார்னோ, அதுக்கு saguni Kauravas களை பழி வாங்கினார்னு சொல்வதெல்லாம் சீரியர்களின் பொய்க்கதை. வியாசர் எழுதிய Mahabharat த்தில் இதுக்கான எந்த குறிப்பும் இல்லைங்கிறது தான் உண்மை. மேலும் தொலைக்காட்சி தொடர்ல காட்டுவது போல சகுனிக்கு காலில் எந்தவித குறைபாடும் கிடையாது. இதை நிரூபிக்கும் விதமா ஆர் சோப்ரா இயக்கிய Mahabharat தொடரில் நடிகர் குஃபி பெண்டால் saguni வேடத்தில் நடித்த அவருக்கு காலில் சிறு அறுவை சிகிச்சை செய்யவே அவர் தனது வலது காலில் லேசான குறைபாடுடன் நடித்தார். இந்த குறைபாடு சகுனியின் கதாபாத்திரத்திற்கு ஒரு தனித்துவமான அடையாளத்தை அளித்தது. இதன் காரணமாகவே காலில் குறைபாடு உள்ள கதாபாத்திரமாக பார்க்கப்பட்டது saguni கதாபாத்திரம். Mahabharat சுவாரஸ்யமாக இருக்க பொய்யாக சேர்க்கப்பட்ட கதைதான் இது. சகுனியே தனது அழகான சகோதரியை அஸ்தினாபுரத்திற்கு அழைத்து வந்து மன மகிழ்ச்சியோடு திருதராஷ்டிரனுக்கு மணமுடித்து மதிப்புமிக்க பரிசுகளை வழங்கிவிட்டு பின்னர் அமைதியாக காந்தாரத்திற்கு திரும்பினான். இதன் மூலம் சகுனிக்கு பீஷ்மரையோ அல்லது அஸ்தினாபுரத்தையோ பழிவாங்கும் எண்ணம் இருந்ததாக Mahabharat த்தில் எந்த குறிப்பும் கிடையாது. இவை வெறும் நாட்டுப்புற கதைகளாகவே பார்க்கப்படுது. இதை உறுதிப்படுத்தும் விதமா saguni துரியோதனனை பாண்டவர்களுடன் சமரசம் செய்து அனைத்து பகைமையையும் முடிவுக்கு கொண்டு வர வற்புறுத்த முயற்சி செய்தும் துரியோதனன் அதற்கு கட்டுப்பட மறுக்கிறார். குரு வம்சத்தை அழிக்க saguni ஒருபோதும் விரும்பலனாலும் தனது மருமகன் துரியோதனனை பேரரசா ஆக்கணுங்கிற எண்ணத்துலதான் பாண்டவர்களுக்கு எதிரான செயல்களை ஈடுபட்டதா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா Pandavas துரியோதனனை கந்தர்வர்களிடமிருந்து காப்பாற்றுவதை பார்த்த saguni தன் தவற உணர்ந்து மனம் மாறி இந்திர பிரஸ்தத்தை பாண்டவர்களுக்கு திருப்பி தருமாறு அறிவுறுத்துறாரு.
மேலும் ராஜசூய யாகத்திற்கு பிறகு துரியோதனன் Pandavas மீது பொறாமைப்படும் போது saguni அவனிடம் பொறாமையை விட்டுவிடும்படி சொல்கிறார். ஏனெனில் பாண்டவரிடம் இருக்கும் அனைத்தும் அவர்களின் கடின உழைப்பால் பெற்றது, அதற்கு அவர்கள் தகுதியானவர்கள் அப்படின்னு saguni எடுத்து சொல்லியும் துரியோதனன் அதை விட்டுவிட முடியாதுன்னும் தற்கொலை செய்து கொள்வேன்னும் மிரட்டுறாரு. இதை கேட்ட saguni வேற வழி இல்லாம துரியோதனன் பாண்டவர்களுக்கு எதிரா ஒரு நியாயமான போரில் எப்போதுமே வெற்றி பெற மாட்டாங்கிறத உணர்ந்து போருக்கு பதிலா பகட விளையாட்டை பரிந்துரைக்கிறாரு saguni. மேலும் சகுனியின் பகடைகள் அவரது தந்தையின் எலும்புகளிலிருந்து வந்தவை அல்ல. saguni தர்மரை விட திறமையானவராக இருந்ததால் பகடை விளையாட்டில் தர்மர் தோற்றார். இருப்பினும் saguni 100 விதமான மாயை கற்றிருந்ததாகவும் அதை Kurukshetra போரின் போது பயன்படுத்தியதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இருந்தாலும் saguni செய்த மன்னிக்க முடியாத மிகப்பெரிய தப்பு என்னன்னா, துரியோதனன் வெற்றி பெறணுங்கிற எண்ணத்துல தர்மரிடம் திரௌபதியை பணயங்கட்ட தூண்டியதுதான். உண்மையில் வியாசர் தன் Mahabharatha த்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர யாரையுமே நல்லவர்னோ கெட்டவர்னோ பாகுபாடு படுத்தல. Mahabharatha த்துல அனைவரும் அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப நல்லவராகவும் கெட்டவராகவும் மாறுபடுகின்றனர். எப்படி இருந்தாலும் தர்மத்துக்கு எதிரா, அதாவது பாண்டவர்களுக்கு எதிரா துரியோதனுடன் சேர்ந்து saguni சூழ்ச்சி செய்தது தவறுதான் இல்லையா? சரி, எது எப்படியோ saguni துரியோதனனுக்கு அளித்த ஆதரவு தவறான முடிவாக முடிந்தது. தீயவன் கைப்பிடித்தால் தீயவை வந்தே தீரும் என பழமொழி போல யாருக்காவது அதீத அன்பில் அவர்கள் செய்யும் தீய செயல்களுக்கு துணை நின்றால் அதனால் ஏற்படும் பாதிப்பு அவர்களை மட்டுமல்லாமல் நம்மையும் தாக்கும். இதற்கு உதாரணம் saguni. இந்த காணொளி நமக்கு உணர்த்தும் கருத்து, உலக தர்மத்திற்கு எதிராக நடந்து கொண்டவன் கெட்டவனே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.